பிப்ரவரி மாதத்துக்கு பன்னெண்டு ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மற்ற நேயர்களும் கொரோனா கொரிய ரசிகர்கள் இன்னைக்கு அகஸ்தியர் நான் சொல்ல பார்க்கலாம்.
பிப்ரவரி மாத பலனுக்காக மக்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்க போகுது, ஸோ அதனுடைய பலன்கள் சொல்லுங்கள்.
கும்பராசி ரொம்ப பிரச்சனை இருக்குது. வருமுன் செலவு, வீட்டில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி செலவு இருக்கும். வீட்டில் பணம் வாங்குவீங்க, சேலரி வாங்குவீங்க, யாருக்கு கொடுக்குன்னு தெரியாது, கடன் போயிடும், விரயமாயிடும், வேற எதுக்கும் செலவுக்கு போயிடும். எதுக்கு செலவு பண்ணுமோ அது தேவையான அளவு செலவு இருக்காது. அதெல்லாம் வீட்டில் ஒய்ஃப் கிட்ட சின்ன சின்ன சண்டைகள் வரும். பிள்ளைகளை பாதுகாக்கணும், வழி பண்ணணும்னு நினைப்பீங்க, அது செயல் இருக்காது. அது இல்லாமல் எப்போ பார்த்தாலும் ஒரு குறைகள் உங்களை சொல்லக்கூடிய இருக்கும். வேலையில் வந்து கொஞ்சம் குறையாக தான் இருக்கும். பண வரவுகள் கையில் ஒரு பெரிய சேலரியில் இருப்பார், இன்றைக்கி செலவு முடியாது, தினமும் தினமும் போராட்டம். அந்த மாதிரி இந்த ஒரு மாதம் அழுத்தம் ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்தும். போக சரியாயிடும். நீங்கள் கண்டிப்பாக குரு வழிபாடு பண்ணுறது தான் நல்லது, தட்சிணாமூர்த்தியை. அதே நேரத்தில் சிவனுக்கு விளக்கேற்று, சிவனுக்கு வழிபாடு பண்ணி செயல் பண்ணுறது நல்லது. வீட்லேயும் சில மந்திரங்கள் சொல்லுங்கள், முருகரோட மந்திரங்கள் சொல்லுங்கள், நல்லாயிடும். குழப்பமான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கூடிய காலம் இந்த கும்பராசிக்கு இருக்குது. ஸோ குழப்பத்தை வந்து ஏற்படுத்திக்காமல் தெளிவான வழியை பண்ணுறது. ஏன்னா தெளிவாக விடாது, தெளிவான வழியை பண்ணணும். அதோட செயல் பண்ணிங்கன்னா நல்லாயிடும். யாருக்கிட்டையும் போகாதீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும், பக்கத்து விட இந்த விடலாம் குழப்பங்கள் ஏற்படும். வார்த்தைகள் விடாங்க, பொறுமையாக இருக்கும். அதே நேரத்தில் நான் சொல்கிற வழிபாடு பண்ணுங்க. இவங்க இந்த கும்பராசியில் பர்டிகுலராக நீங்கள் எடுத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், இவங்களுக்கு கூடிய சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், அது மூணுமே கொஞ்சம் குழப்பமான நிலைமையில இருக்குது. பொறுமை தான் கையாளணும். இந்த ஒரு மாதம் பொறுமையை கையாளுங்க. எல்லாமே வேலையில் தான் போனால் கூட பரவாயில்ல, புது வேலை தேடிக்கோங்க. அதுக்கோசரம் அது அதையே நினச்சிட்டு இருக்க வேண்டிய நிலைமை வேணாம்.